தமிழ்நாட்டையே உலுக்கிய பேராசிரியை நிர்மலா தேவி வழக்கில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மாணவிகளை தவறாக வழிநடத்திய இந்த வழக்கில் நிர்மலா தேவிக்கு 10 ஆண்டு சிறை தண்டனையும் எஞ்சிய 2 பேரை விடுவித்தும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த உதவி பேராசிரியை நிர்மலா தேவி அதே பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பணியாற்றினார். கடந்த 2018ஆம் ஆண்டு தன்னிடம் படித்த மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்ததாக அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. ஆளுநர் மாளிகையில் உள்ள அதிகாரிகளை தனக்கு தெரியும் என கூறியும், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர்களை சுட்டிக்காட்டியும் நிர்மலா தேவி பேசிய ஆடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மாணவிகள் அளித்த புகாரின் பேரில் 2018 ஏப்ரல் 16ஆம் தேதி நிர்மலா தேவி கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டதைத் தொடர்ந்து பல்கலைக்கழக பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோரும் கைதாகினர். மூவருக்கும் எதிராக விருதுநகர் குற்றவியல் நீதிமன்றத்தில் 1360 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி தாக்கல் செய்தது. இவ்வழக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மாவட்ட மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்ட நிலையில் 82 சாட்சிகளிடம் விசாரணை நடைபெற்றது. மேலும் 194 ஆவணங்கள், 46 சான்று பொருட்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. அனைத்து தரப்பு வாதங்களும் எடுத்து வைக்கப்பட்டு விசாரணை நிறைவடைந்த நிலையில் இவ்வழக்கில் நிர்மலா தேவியை குற்றவாளி என நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்தார். அதே நேரத்தில் உதவி பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோருக்கு எதிரான உரிய ஆதாரங்கள் இல்லாததால் அவர்களை விடுதலை செய்வதாக நீதிபதி கூறினார். நிர்மலா தேவிக்கு 5 பிரிவுகளில் தண்டனை விவரங்களை அறிவித்த நீதிபதி பிரிவு 370 உட்பிரிவு 1 கீழ் கடத்தலுக்காக 7 ஆண்டு, பிரிவு 370 உட்பிரிவு 3 கீழ் மைனர் கடத்தலுக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை அறிவித்தார். பிரிவு 5 உட்பிரிவு 1 உபப்பிரிவு ஆவில் பாலியல் தொழிலுக்காக பெண்ணை வாங்க முயன்றதற்காக 5 ஆண்டு கடுங்காவல் அறிவிக்கப்பட்டது. இதேபோல பிரிவு 9 ITP சட்டத்தில் 10 ஆண்டு, பிரிவு 67 ITP சட்டத்தில் 3 ஆண்டு தண்டனை அறிவிக்கப்பட்டது. தண்டனைகளை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என தீர்ப்பில் கூறப்பட்டதால் அதிகபட்சமாக நிர்மலா தேவிக்கு 10 ஆண்டு சிறை தண்டனையும் மொத்தம் 2,42,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதை செலுத்த தவறினால் 6 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படும். எஞ்சிய 2 பேர் விடுவிக்கப்பட்டதற்கான காரணத்தை கூறிய அரசு தரப்பு வழக்கறிஞர் மேல்முறையீட்டிற்கு வாய்ப்புள்ளதாக கூறினார். இந்த வழக்கை மீண்டும் புலன் விசாரணை செய்ய வேண்டும் என நிர்மலா தேவியின் வழக்கறிஞர் கேட்டுக் கொண்டார்.
இரண்டாவது மூன்றாவது எதிரிகளுக்காக நாங்கள் இங்கே அரசு தரப்பிலே ஆட்சி ஆவணங்கள், சாட்சியங்கள் எல்லாத்தையும் சமர்ப்பித்திருக்கிறோம். சில குறிப்பிட்ட சாட்சிகள் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த குறிப்பிட்ட சதி திட்டம் தீட்டியதற்காக வரக்கூடிய சாட்சிகள் பிறல் சாட்சியான காரணத்திற்காக அந்த 2-3 எதிரிகள் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்றபடி புலன் விசாரணையிலே அதற்கு மேற்கொண்டு மற்றவர்களை முக்கியமானவர்களை குற்றச்சாட்டும் அளவிற்கு எந்தவித சாட்சியங்களும் இல்லாமல் இருந்தது. இன்னொன்று, நீதிமன்றம் மிக அழகாக பரிசீலனை செய்து இந்த வழக்கிலே 2-3 எதிரிகள் விடுபட்டிருந்தாலும் கூட அதற்கு ஒரு வாய்ப்பு அரசு தரப்பிலே மேல்முறையீடு செய்ய உள்ளது, வாய்ப்பு இருக்கிறது.
இன்றைக்கு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது வரவேற்கத்தக்க என்று சொன்னாலும் மீண்டும் புலன் விசாரணை நடத்தி இந்த வழக்கிலே திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் புலன் விசாரணை நடத்தினால், உண்மையான காவல்துறை அதிகாரிகளை வைத்து விசாரித்தால் கவர்னர் உட்பட, முன்னாள் துணைவேந்தர் உட்பட, முன்னாள் அமைச்சர் உட்பட பலர் தண்டிக்கப்படுவார்கள். அவருக்காக தான் ஒரு தவறான பாதைக்கு மாணவிகளை அழைத்தார் என்பது குற்றச்சாட்டு.
தமிழ்நாட்டையே உலுக்கிய நிர்மலா தேவி வழக்கில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு பரபரப்பு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சமுதாயத்திற்கு எதிரான இதுபோன்ற வழக்குகளில் நீதிமன்றம் இரக்கம் காட்டக்கூடாது என நீதிபதி தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.